வேலைக்கு போகிறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருமே சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு டென்ஷனாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, அப்படியே மூளையே சூடாகுது அப்படின்னு சொல்லி. உண்மையான விஷயம்தான் கண்டிப்பாக. இப்போ நம்ம ரூம் கூட இருக்குது, எல்லாத்தையும் ஜன்னல் கதவுலாம் சாத்திட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்க, பயங்கரமான ஹீட் எனர்ஜி ஆகும். அதே கதவு திறந்துட்டு நீங்கள் பாருங்க, இயற்கையான காற்று உள்ளே வர சொல்ல உங்களுக்கு என்ன ஏற்படும், அந்த இடத்துல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் காலையில் எழுந்த உடனே அழகாக ஒரு வாக்கிங் போகணும். அங்கே பார்க்குறவங்க எல்லாம் ஹாய் சொல்லிட்டு நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு தியானம் பண்ணிட்டு நல்ல ஒரு ஃபுட்டு, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு எடுங்க. எடுத்துட்டு எப்பவுமே நல்ல விஷயங்களை சிந்திச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பத்து நிமிஷம் எந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் வந்து மூச்சு வாங்கி விட்டு செய்யறதுனால என்ன ஆகுனா, நம்ம உடம்புல இருக்கிற ஒன்பது துவாரங்கள்லையும் அந்த அனல் காற்று, அந்த டிப்ரெஷன் விலகி நம்ம எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கலாம்.